Hello all, welcome to Masala Magic Cooking. இன்றைக்கி நம்ம ஆல் டைம் ஃபேவரட் டிஷ்ஷான Paneer Butter Masala ஈஸியாக Cookd Kit use பண்ணி எப்படி பண்ணலான்றதை பார்க்க. ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் கிராம்ஸ் பன்னீரை க்யூப் க்யூபாக கட் பண்ணி தனியாக செப்ரேட்டாக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சோண்டு பட்டர் போடுங்க. அந்த பட்டர் நல்லா மெல்ட் ஆனதும் நீங்கள் கட் பண்ணி வச்சுருக்க பன்னீர் க்யூப்ஸை அதில் ஆட். இந்த பன்னீரை நீங்கள் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து செப்ரேட்டாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த Cookd masala கிட்ட எடுத்துருந்தீங்கன்னா அதுலேயே அவங்க வந்து கிரேவியை உங்களுக்கு அழகான சாஷேல போட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் எந்த மெஸ்ஸும் உங்களுக்கு பெரிய மெஸ் க்ரியேட் ஆகாது. ஈஸியாக ஒரு குவிக்காக நம்ம இதை செஞ்சு முடிச்சிடலாம். பன்னீர் வந்து நம்ம உடம்புக்கு ஒரு நல்ல சோர்ஸ் ஆஃப் ப்ரோட்டீனை கொடுக்கும். ஸோ நீங்கள் வந்து இன்கேஸ் எனக்கு இந்த மாதிரி ஃப்ரை பண்ண வேண்டாம் பன்னீரை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த க்யூப் க்யூபாக கட் பண்ணிவிட்டு அதை நீங்கள் வந்து ஒரு வார்ம் வாட்டரில் ஒரு ஃபைவ் மினிட் நீங்கள் சோக் பண்ணி வச்சாலே போதும். ஸோ இப்படி சோக் பண்ணுறதுனால அது இன்னும் நல்லா டெண்டராக நல்லா சாஃப்டாக அது வந்து ரெடி ஆகிடும். அப்போது இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. தென் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு கடாய் எடுத்து அதில் பட்டரை போட்டு அதுக்கப்புறமா நம்ம குக்டோட அந்த பட்டர் கிட்டே எடுத்து அதில் நீங்கள் டைரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதை ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் பபிள்ஸ் வர அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. தேவைப்பட்டால் இன்னும் கூட பட்டரை ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடுங்க. மேபி ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் அது நல்லா நல்லா கொதிக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நமக்கு நல்ல அரோமா, ஒரு நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கூட கொஞ்சம் பட்டரை ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்லா பாயில் ஆகணும். இது பாயில் ஆன உடனே மேலே பட்டர் தனியாக செப்ரேட்டாக தெரியும். அந்த சமயத்தில் நீங்கள் ஃப்ரை பண்ணி வச்சுருந்த பன்னீரை இதில் ஆட் பண்ணலாம். அப்படி நீங்கள் ஃப்ரை பண்ணலை அப்படின்னா நீங்கள் சோக் பண்ணி வச்சுருந்த பன்னீரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். பன்னீரோடு சேர்ந்து இந்த கிரேவியை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலா பன்னீரில் நல்லா கோட் ஆகும். கோட் ஆகினோடனே நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இதை அப்படியே குக் பண்ணிகிட்டே இருங்க. இப்போது உங்கள் கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நான் அந்த குக்டோட பேக்கெட்லேயே கொஞ்சோண்டு வாட்டரை ஆட் பண்ணி இதில் ஊற்றிக்கிறேன். ஸோ that நம்ம கன்சிஸ்டன்சி ஏற்ற மாதிரி நமக்கு கிடைக்கும். ஸோ இதையும் போட்டு நல்லா பாயில் பண்ணிக்கோங்க. ஒரு two to three minutes cook பண்ணுங்கள். ஆல்ரெடி ஸ்மெல் ரொம்ப சூப்பராக வரும். உங்கள் கிச்சனில் ரெஸ்டாரண்ட் மாதிரி ஒரு அரோமா வரும். இது குக் பண்ணிகிட்ருக்க மீன் வயல் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கஸ்தூரி மேத்தின்னு கடையில் கிடைக்கும், அதை எடுத்து செப்பரேட்டாக வச்சுக்கோங்க.
அதே சமயம் இது நல்லா கொதித்து வரும்பொழுது நான் இங்கே இன்னும் கூட கொஞ்சம் பட்டரை ஆட் பண்ணிக்கிறேன். Because இது Paneer Butter Masala இல்லையா, ஸோ பட்டர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருந்தால் தான் நமக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். ஸோ இதில் ஸோ அப்போ தான் நமக்கு நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுக்கு தேவை அப்படின்னா இது மேலே நீங்கள் அந்த கஸ்தூரி மேத்தியை இப்போவே ஆட் பண்ணுங்கள். ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி இறக்குனா நம்ம Paneer Butter Masala. இதை நீங்கள் வந்து ஜீரா ரைஸ் இல்லை ரொட்டி நான் கூட சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ண.